Hello friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம மாதுளம்பழம் பற்றி பார்க்கலாம் வாங்க. டெய்லி நம்ம வந்து காலையில் காலையில் மாதுளம்பழம் வந்து ஒரு முழு மாதுளம்பழம் எடுத்து நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு ஹீமோகுளோபின் அதிகமாகுதுங்க. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அது இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே இது நல்லாவே கேட்குங்க. வயிற்று பிரச்சனை எல்லாத்துக்கும், அப்புறம் நம்ம கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாமே சரியாகுங்க இதனால். அதே மாதிரி நம்ம தோலையுமே தூக்கி போட தேவையில்லைங்க. தோலில் தாங்க நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது வந்து நம்ம லூஸ் மோஷன் ஆகுதுன்னா நம்ம வந்து கடையில் போய் நம்ம மாத்திரை வாங்கி போட தேவையில்லைங்க. இது ஒரு 2 பீஸ், ஒரு 3 பீஸ் எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு நல்லா 1.5 கிளாஸ் தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து வடிகட்டணுங்க. அப்போ தான் நல்லா கேட்கும். நாட்டு சக்கரையோ இல்லை தேனோ ஏதோ ஒன்று கலந்து நம்ம வடிகட்டிட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா ஒன் டைம்லேயே நல்லாவே கேட்குங்க. இது உங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகிட்டே இருக்குதுன்னா நீங்கள் ஒன் டைம் இது குடித்தோன்னே நம்மளுக்கு வந்து யூரின் வந்து ரொம்ப ஃப்ரீயாக நல்லா ஃப்ரீயாக போங்க. அதுக்கப்புறம் நல்லா செட் ஆகிடும்.
இது வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த தோலெல்லாம் நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே போட்டு நம்ம பாக்ஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நம்ம வெயிலையும் காய வச்சு நம்ம மொட்டை மாடியில் வந்து வெயிலில் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் காய வச்சுட்டு எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஸ்கின்னை வந்து இந்த மாதிரி எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படியே எடுத்து நம்ம இந்த மாதிரி ஏர் டைட்டாக மூடிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு எடுத்துகிட்டு போய் வச்சிடலாங்க. சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போதெல்லாம் ஒரு பீஸ் போட்டு நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு வரலாங்க. இது டெய்லியுமே காலையில் குடித்தா கூட டீக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதுளம்பழம் தோல் கூட நம்ம டீ மாதிரி போட்டு குடிச்சிட்டு வரலாம். நாட்டு சக்கரை சேர்த்து ரொம்பவே நல்லாவே கேட்குங்க. எல்லா பிரச்சனைக்குமே, வயிற்று பிரச்சனை, லூஸ் மோஷன் எதுவாக இருந்தாலும் நம்ம வயிற்றுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இது நல்லாவே கேட்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.